நம்முடைய உன்னிகிருஷ்ணன் சார் அவரை மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஆர்கே தமிழா மற்றும் தமிழ் ப்ரோஸ் தயாரிப்பில் செட்டியூர் செல்வன் வித்தியன்.
Welcome to the Senthanalan YouTube channel. இன்றைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னா கல்லடியில் இருக்கோம். ஏன் கல்லடிக்கு வந்திருக்கோம்?
கல்லடியில் என்ன சொன்னா பார்த்தீங்கன்னா, மகா சிவராத்திரிக்காக வந்து பிரம்மகுமாரிகள் அமைப்பினால வந்து தென்னிந்திய பாடகரான, தென்னிந்திய பிரபல பாடகரான உன்னிகிருஷ்ணன் அவங்களோட மியூசிக் ஷோ 17ஆம் தேதியான இன்னைக்கு நைட்டு மட்டக்களப்பு கல்லடி பீச்சில் நடக்குது.
இப்போ மழையெல்லாம் வந்து கடும் இதாக இருந்துச்சு. அப்போ நான் பார்த்தேன், இப்போ நிகழ்ச்சி நடக்கிற நேரமும் மழை வந்து எல்லாத்தையும் கெடுத்துரும் போல அப்படின்னு நினைச்சேன். நண்பர் வேற போட்டிருந்தேன், 2 மணியோட மழை நின்றுருந்து அதுக்கு ஏற்றாப்புலேயே மழை குறைஞ்சு கொண்டு இருந்தது. இப்போ மழையே இல்லை. அந்த வகையில சந்தோஷம். இல்லை
மழை நின்று தானே அந்த சொன்ன டைம் நிக்கல.
சொன்ன டைமுக்கு நிக்கல, ஆனா நின்றுது மழை.
அதான் ரெண்டாவது வந்து இயற்கையை வந்து நம்ம வந்து சரியா வந்து கணிக்க எப்படிதான் டெக்னாலஜி வளர்ந்தாலும் இறைவனுடைய ஒரு செயல், இயற்கையினுடைய செயல் ஒன்று இருக்குது.
கணிக்கல.
அப்படிதான் மழை இப்போதைக்கு நின்றுட்டு அப்படியே நின்றும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையிலே இருக்கும்.
ஓகே,
நிற்கும், நின்றுட்டு
நிற்கும். ரைட், இப்போ பார்த்தாலே விளங்கும் எல்லாரும் வந்து கொண்டு இருக்காங்க. மழையெல்லாம் விட்டதுனால எல்லாரும் கேதர் ஆகி கொண்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா தெரியும் எல்லாம் ரெடி ஆகி கொண்டு இருக்குது. முன்னுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டாங்க, எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. பின்னுக்கு பார்த்தீங்க என்றால் மக்களும் வந்திருக்காங்க. எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்து கொண்டு இருக்காங்க. இப்போ தொடங்கும் ஃபுல்லாக வந்துட்டாங்க, கணக்கு பேர் வந்துட்டாங்க. நாங்கள் மழை விடும் இந்த மாதிரி இவ்வளோ பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கல, கணக்கு பேர் வந்திருக்காங்க.
மிக நீண்ட நேரமாக இங்கே வந்து காத்திருக்கிறீங்க எங்களுடைய கலைஞர்களினுடைய இந்த தெய்வீக இசை நிகழ்ச்சியை கண்டுகளிப்பதற்காக. அதுக்காக ஆரம்பத்திலே மனம் உங்களிடம் வந்து மனம் வருந்தி கொண்டு நிகழ்ச்சியை ஆரம்பிக்கின்றோம். மிக சிறப்பான ஒரு இசை நிகழ்ச்சியை கல்லடி கடற்கரை கண்டது என்ற ஒரு நிறைவோடு அனைவரும் வீடு செல்வதற்கு தயாராவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில நாங்க இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறோம்.
மகா சிவராத்திரியை முன்னிட்டு மட்டக்களப்பு பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய பக்தி இசை நிகழ்ச்சி மற்றும் ஆன்மீக உரை. இது ஒரு பக்தி இசை நிகழ்ச்சி அப்படின்னு
தெய்வீக இசை நிகழ்ச்சியை இங்கே வழங்குவதற்காக வந்திருக்கக்கூடியவர்களே உங்களுக்கு நன்றாக தெரியும். எங்களுடைய கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையிலே இவருடைய பாடல் ஒலிக்காத வீடுகள் கிடையாது.
கட்டாயமாக அந்த 90s kids அவர்களினுடைய மனதை ஆழமாக ஊடுருவி காதலிப்பதற்கும் சரி, அப்படி இல்லைன்னா அவர்களுடைய சோகத்துக்கும் சரி, இந்த குரல் ஆறுதலை தந்த ஒரு குரல்.
அவர் மட்டுமல்லாமல் அவரோடு சேர்ந்து அவருடைய புதல்வியும், அவரும் ஒரு மிக சிறந்த ஒரு பாடகர், மிகப்பெரிய பாடகர். அவரும் இன்று உங்களை சந்தோஷப்படுத்த காத்திருக்கிறார். அது மட்டுமல்லாது உங்களுக்கு ரொம்பவே பிடித்த பிளாக் பாண்டி அவரும் இன்று அவரை நடிகராகத்தான் எங்க எல்லோருக்குமே தெரியும். அவர் ஒரு சிறந்த பாடகர். அவரும் உங்களை பாடி மகிழ்விக்க போறார். அவரோடு இணைந்து அவருடைய சகோதரி மகாலட்சுமியும் பாடல் பாடி உங்களை சந்தோஷப்படுத்த காத்திருக்கிறாங்க. அவர்களோடு
குமாரி அமைப்புகள் சகோதரி சகோதரர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இந்த விழாவினை ரொம்ப சிறப்பாக கொண்டு போக இருக்கும் நம்முடைய உன்னிகிருஷ்ணன் சார் அவரை மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய தெய்வீக இசைக்குழுவில் இசை கலைஞர்கள் அவர்களையும் வெங்கட் பிரதர், சர்வேஷ் கார்த்திக் அண்ட் கிருஷேரி
எவ்வளவு மழை பெஞ்சாலும் பிரச்சனை இல்லைன்னு கூடையை பிடித்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்காங்க நம்ம மக்கள். அதையும் பார்த்து கொண்டிருக்கோம் நம்ம.
விக்னேஸ்வர் 4 இசைக்கலைஞர்கள் நம்முடைய திரை இசைகளை நிறைய அவங்களுடைய மேடை இசைகளையும் அவங்களுடைய
பார்த்தா அவ்வளவு மழை பெஞ்சாலும் நாங்க இருந்து பார்த்து கொண்டிருக்கோம். அதே மாதிரிதான்
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் அவர்களையும் நாங்கள் மேடை கலைக்கின்றோம் மங்கள விளக்கேற்றி வைப்பதற்காக.
அவர் பாடிய பாடல்களை சத்தமாக பாடி வளர்ந்தவர்கள் நாங்கள். ஆகவே அவருடைய அற்புதமான இசை நிகழ்ச்சி இந்த மேடையில் இப்போது அரங்கேறப் போகின்றது.
அவருடன் சேர்ந்து அவருடைய புதல்வியார் அவருக்கு அடுத்ததாக தொடர்ந்து உங்களை சந்தோஷப்படுத்த காத்திருக்கின்றார். அவருக்கும் சேர்த்து இருவருக்கும் சேர்த்து ஒரு கரகோஷத்தை கொடுத்து இந்த நிகழ்வை இப்போது அவர்களிடமிருந்து ஆரம்பிப்போம். நன்றி.
गणनायकाय गणदेवताय गणाध्यक्षाय धीमहि
ஜப்னாவில இருந்து தமிழ் ப்ரோ வந்திருக்கீர். எப்படி ப்ரோ போகுது இன்றைக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
மட்டக்களப்பு கல்லடியில
நல்லா இருக்கு. நல்ல பாடல்கள், அருமையான பாடல்கள், காதுக்கு இனிமையான பாடல்கள்.
நல்லா இருக்கு.
ஓ, நல்லா இருக்கு.
ஓகே.
உண்மைக்குமே அதிகளவான மக்கள் கூட்டம் வந்திருக்குன்னா நார்மலாக குத்துப்பாட்டு அந்த மாதிரி பாட்டுக்கு தான் அப்படியான மக்கள் கூட்டத்தை காணலாம். இப்படி ஒரு தெய்வ பாடலுக்கு இவ்வளோ மக்கள் கூட்டம் வந்தது எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது. அதுக்காண்டி நார்மலாக இல்லை, எல்லாமே லெஜண்ட் பாடுற எல்லாமே பயங்கரமான காட்டுங்க. அப்படி திருப்பி ஜூம் பண்ணி காட்டுங்க ஓடிவா, சரியா?
Thank you, thank you, எல்லாருக்கும் நன்றி.
வைப் பண்ண குரூப் அப்படின்னு சொன்னா மட்டக்களப்புல தான் இருக்கிறீங்க. டோச்செல்லாம் அடிச்சு காட்டி thank you.
மிக மிக சந்தோஷமான ஒரு இரவு பொழுதாக இந்த பொழுது மாறி இருக்கின்றது. குறிப்பாக
நம்மட நண்பன் இந்திரஜித் ஒரு பாட்டொண்டு அவர் எழுதி படிச்சிருக்கார். அதை இந்த ஒரு பிரம்மாண்டமான மேடையில் வெளியிட போகிறாங்க. அதுக்காக தான் எல்லாரும் ரெடி ஆகுறாங்க.
சிறப்பான முறையில் இடம்பெற்றிருக்காரு. ஆகவே பிளாக் பாண்டி அவர்களுக்கு ஒரு சந்தோஷமான கைத்தட்டலை கொடுப்போம்.
அவர் இங்கே வீடு வாங்கிட்டு வர போல இருக்கு மட்டக்களப்புல.
எனக்கு எல்லாமே வீடு தான்.
கட்டாயமாக நீங்க எப்பவுமே எங்களோட தான்.
சரி, அடுத்த ஒரு நிகழ்வு இந்த மேடையிலே ஆர்ஜே தமிழா மற்றும் தமிழ் ப்ரோஸ் தயாரிப்பில் செட்டியூர் செல்வன் வித்யன் இந்திரஜித் அவர்களின் குரல், இசை மற்றும் வரிகளில் கேஜே திவா அவர்களின் இயக்கத்தில் உருவான சிவதாண்ட பாடல் எங்களுடைய இன்றைய நிகழ்வின் முக்கிய கதாநாயகர்களான திரு உன்னிகிருஷ்ணன் அவர்கள், உத்ரா உன்னிகிருஷ்ணன் அவர்கள், அதே போன்று பிளாக் பாண்டி ஆகியோர்னால் இந்த மேடையிலே இப்போது உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட இருக்கின்றது. அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம், மேடைக்கு வாங்க. கைதட்டி உற்சாகப்படுத்தலாம் உங்கள் மண்ணின் மைந்தர்கள்.
வளர்ந்து வரும் கலைஞர்களுக்கு எப்போதும் மட்டக்களப்பில் இருப்பவர்கள் கை கொடுத்து கரம் கொடுப்பார்கள் என்பதற்கு இது ஒரு நல்ல ஒரு சான்று இந்த மேடை.
மறக்க முடியாத ஒரு தருணமாக அவங்களுக்கு இது இருக்கும் என்று நம்புகிறோம். ஆர்கே தமிழா மற்றும் தமிழ் ப்ரோஸ் தயாரிப்பில் செட்டியூர் செல்வன் வித்யன் இந்திரஜித் அவர்களின் குரல், இசை மற்றும் வரிகளில் கே ஜே திவா அவர்களின் இயக்கத்தில் உருவான பிரம்மாண்ட சிவதாண்ட பாடலானது இந்திய பிரபல பாடகர் உன்னிகிருஷ்ணன் அவர்களின் கரங்களால் இப்போது உத்தியோகபூர்வமாக வெளியிடப்படுகின்றது. கைதட்டி உற்சாகப்படுத்தலாம் அவர்களை. வாழ்த்துக்கள் உங்கள் அணிக்கு.
இன்றைய தினம் இந்த நிகழ்வுக்கு பூரணமான ஊடக அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்றது சக்தி எஃப்எம். மழை, வெள்ளம் வந்து.
புயல், வெள்ளம் இந்த அனர்த்தங்களினால் பல முறைப்பாடுகள் எங்களுக்கு நேரடியாகவோ.
ஓகே, இன்றைக்கு உன்னிகிருஷ்ணன் சார் கையால உங்களோட பாட்டை ரிலீஸ் பண்ணியிருந்தீங்க. எவ்வளவு பெருமையா இருக்கு இந்த மூமெண்ட்?
அது வார்த்தைகளாலே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்குது. அதாவது எல்லாருக்கும் இப்படி ஒரு வாய்ப்பை இறைவன் கொடுக்க மாட்டார் நினைக்கிறேன். அதாவது இறைவன் எங்களுக்கு தந்த டைம் நாங்கள் சரியா பயன்படுத்தி கொண்டோம். அதால ஒரு பெரிய அளவில் ஒரு சந்தோஷமா இருக்குது, அது வார்த்தையால சொல்ல இயலாது.
உங்களோட டீம் அதுல என்ன மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க, யார் யார் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இதுல?
அதாவது எங்களோட ஆர்ஜி தமிழா டீம் வந்து எல்லாருமே, அதாவது நாங்கள் 7 பேர் இருக்கிறோம். அந்த 7 பேரும் சரியான ஒரு முறையில் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அதாவது அந்த அந்த மியூசிக் கம்போசிங் டைம் இருக்கட்டும், பாட்டு எழுதுகிற டைம் இருக்கட்டும், எல்லா டைமும் எனக்கு பக்கபலமாக எந்தெந்த டீம் இருந்தது. அதையும் தாண்டி ஜுதே அண்ணா நான் சொல்லி ஆகணும். ஜுதே அண்ணாண்டு அவர் தான் எங்களுக்கு ஃபுல்லாக கம்போசிங் அண்ட் மிக்சிங் மாஸ்டரிங் உதவி செய்தவர்.
அவர் இப்ப இந்தியாவில் இருக்கிற போல, அதான் வர கிடைக்கல.
இந்தியாவில் போய் கேரளாவில் படிச்சு கொண்டிருக்காரு, அதால் அவர் வரையில்லை. அதையும் தாண்டி வந்து எந்த டீம் நான் சொல்லணும், திருப்பி சொல்லணும், ஆர்ஜே தமிழா டீம்.
ஆர்ஜே தமிழா.
அதையும் தாண்டி தமிழ் ப்ரோஸ் அவர் தான் கொஞ்சம் அந்த ப்ரொடக்ஷன் ரீதியாகவும் கொஞ்சம் உதவிகள் செய்திருக்கிறாரு.
ரைட்.
அது அடுத்து பிரம்மகுமாரிகள் அவங்களுக்கும் ஒரு நன்றி சொல்லி ஆகணும்.
இந்த இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்ததுக்கு அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு நன்றியை சொல்லணும்.
கண்டிப்பாக வாய்ப்பு ஏற்படுத்தி தந்ததுக்காக.
ரைட், இந்த பாட்டுக்கான மேல்மிச்ச அப்டேட்டுகள் எப்போ தருவீங்க?
அப்டேட் உங்களுக்கு ஒரு 15 தொடக்கம் 20 நாட்களுக்குள்ள உங்களுக்கு அந்த அப்டேட்டை தரலாம். அதாவது மக்கள் அதாவது போஸ்டர் இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் லுக் செகண்ட் லுக் இருக்கு போஸ்டர், அதுவாக இருக்கட்டும்.
அப்டேட் தரலாம்.
ஏன்னா இப்போ ஷூட்டிங் இப்போ இன்னொரு 2-3 நாளையில் ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஸ்டார்ட் ஆகுது.
ஸ்டார்ட் ஆகி அப்படியே எடிட்டிங் ஒர்க் எல்லாமே அப்படியே ரோலாக போயிட்டு கடைசியில் உங்களுக்கு அந்த பாட்டு நாங்கள் தருவோம்.
ஓகே, சந்தோஷம்.
சந்தோஷம்.
ரைட், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறேன். பாய்.